வாழ்க்கையில் இந்த மூன்று விஷயங்கள் உங்களை வடிவமைக்கின்றன. முதலில் நேரம். நம்மை யாருடன் இணைக்க வேண்டும், யாரை வாழ்க்கைக்கு அழைக்க வேண்டும் என்று நேரமே திட்டமிடுகிறது. சிலர் நம்மை சந்திப்பது ஒரு சாமானியம் இல்லை, அது விதியின் நேர்த்தியான அழைப்பு. இரண்டாவது மனம். யாரை நம் வாழ்க்கையில் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானிப்பது நம் மனம். அதுவே நமக்கு நெருக்கம் தரும் மனிதர்களை தேர்வு செய்கிறது. ஆனால் அந்த மனிதரை நம் வாழ்க்கையில் வைத்துக் கொள்வோமா என்பதற்கு மனமே பதில் சொல்கிறது. மனம் ஈர்க்கும் மனிதர்களே நமது வாழ்வின் முக்கிய பக்கங்களை எழுதுகிறார்கள். மூன்றாவது நடத்தை. யார் உன்னோடு இறுதி வரை நிற்பார்கள் என்பதை நிர்ணயிப்பது இதுதான். மரியாதை, அன்பு, மனித நேயம் இவைதான் உறவுகளை வலுவாக்கும் சக்திகள். ஆகையால் வாழ்க்கையில் தங்கி நிற்கும் மனிதரை கண்டால் சாதாரணமாக அல்ல, விழிப்புணர்வுடனும் ஞானத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் தேர்வு செய்யுங்கள். ஏனெனில் சரியான மனிதன் வந்தால் உங்கள் வாழ்க்கையே உயர்ந்த நிலைக்கு போகும். மேலும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து Zenity-யுடன் இணைந்திருங்கள்.